Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது D four wheel driving model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், முப்பது மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் தருமபுரியில் இருக்குங்க. வண்டியுடைய விலை தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக ஓனரிடம் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர்ல ஐம்பது ஐம்பது D four wheel driving model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.